இறையேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி நேயர்களே, இந்த தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்ச்சியின் வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் வாசிக்க கேட்ட திருப்பாடலானது திருப்பாடல் 40. மொத்தம் 17 இறைவசனங்களை உள்ளடக்கிய இந்த திருப்பாடலை இரண்டு பகுதிகளாக பிரிக்கலாம். 1 முதல் 10 வரை இருக்கக்கூடிய இறைவசனங்கள் இறைவனுக்கு நன்றி சொல்லக்கூடிய திருப்பாடலைப் போலவும், 11 முதல் 17 வரை இருக்கக்கூடிய இறைவசனங்கள் தனி மனித புலம்பல் வகை திருப்பாடலாகவும் இருப்பதற்கு வாய்ப்பிருப்பதாக சொல்லுகிறார்கள். ஒரு சில அறிஞர்கள் இந்த திருப்பாடலிலே முரண்படுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. என்று சொன்னால், ஒரு சிலர் என்ன சொல்லுகிறார்கள், 1 முதல் 10 வரை இருக்கக்கூடிய திருப்பாடல் ஒரு திருப்பாடல், 11 வரை 17 வரை இருக்கக்கூடிய திருப்பாடல் இன்னொரு திருப்பாடலாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது என சொல்லுகிறார்கள். ஒரு சிலர் இது வேறு வேறு நபரால் எழுதப்பட்டது என சொல்லுகிறார்கள். ஒரு சிலர் இல்லை இல்லை, இது ஒரே நபரால் வேறு வேறு தருணத்தில் எழுதப்பட்டிருக்கலாம் என சொல்லுகிறார்கள். இது எப்படி ஒரே திருப்பாடலாக உருமாறியது என நமக்கு தெரியவில்லை. இருந்தாலும் விவிலிய அறிஞர்கள் மத்தியிலே இது ஒரு வித்தியாசம் இருப்பதை நம்மால் உணர முடிகிறது. ஆனால் இன்று நாம் வாசிக்க கேட்ட திருப்பாடலானது இந்த முதல் பகுதி 1 முதல் 10 வரை இருக்கக்கூடிய இறைவனுக்கு நன்றி சொல்லக்கூடிய திருப்பாடல் வரிகளிலிருந்து நமக்கு எடுத்துச் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியிலும் குறிப்பாக இன்று நாம் வாசிக்க கேட்ட திருப்பாடலானது 6 முதல் 10 வரை இருக்கக்கூடிய இறைவசனங்களை மட்டுமே இன்றைய பதிலுரை பாடலாக நாம் படிக்க கேட்டோம். இந்த இறைவசனங்களை கூட இரண்டு பகுதிகளாக நம்மால் பிரிக்க முடிகிறது. 6 முதல் 8 வரை இருக்கக்கூடிய இறைவசனங்கள் செயல்களினால் இறைவனுக்கு எப்படி நன்றி செலுத்துவது என்பதை குறித்து காட்டக்கூடிய இறைவசனங்களாகவும், 9, 10 இறைவசனங்கள் சொற்களால் எப்படி இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதை குறித்து காட்டக்கூடிய இறைவசனங்களாகவும் அமைந்திருக்கிறது. இந்த 6 முதல் 8 வரை இருக்கக்கூடிய இறைவசனங்களை இன்னும் சற்றே ஆழமாக நாம் பார்த்தோம் என சொன்னால், இறைவனுக்கு உகந்த பலி எது? நம்முடைய செயல்களே இறைவனுக்கு உகந்த பலி. திருப்பாடல் ஆசிரியர் அழகாக சொல்லுகிறார், பலியையும் காணிக்கையையும் நீர் விரும்பவில்லை, எரி பலியையும் பாவம் போக்கும் பலியையும் நீர் கேட்கவில்லை, ஆனால் என் செவிகள் திறக்கும்படி செய்தீர். அதாவது இறைவனுடைய அழைப்பை ஏற்று இறைவனுக்கு தன்னையே அர்ப்பணமாக்குகிற செயல்தான் உண்மையாகவே இறைவன் விரும்புகிற பலி. அதனால்தான் அதுக்கு அடுத்த வசனம் தெளிவாக சொல்லுகிறது, இதோ நான் வருகின்றேன். கடவுள் கொடுத்த அந்த அழைப்பை ஏற்று இதோ உம்முடைய திருவுளம் நிறைவேற்ற நான் வருகிறேன் என எப்பொழுது ஒரு மனிதன் இறைவனுடைய திட்டத்திற்கு தன்னை உட்படுத்திக் கொள்கிறாரோ அல்லது இறைவனுடைய திட்டத்திற்கு தன்னை கையளிக்கிறாரோ அந்த தருணம்தான் இறைவனுக்கு உகந்த பலியாக இருக்க முடியும். அந்த பலிதான் உண்மையாகவே இறைவன் விரும்புகிற செயல்களால் செய்யக்கூடிய பலியாக இருக்க முடியும் என்பதை இந்த 6 முதல் 8 வரை இருக்கக்கூடிய இறைவசனங்கள் சுட்டி காட்டுகிறது. அதுபோல 9 முதல் 10 வரை இருக்கக்கூடிய இறைவசனங்கள் எப்படி சொற்களால் இறைவனுக்கு நன்றி செலுத்த முடியும்? குறிப்பாக இறைவன் நமக்கு ஒரு நன்மை செய்திருக்கிறார் என வைத்துக் கொள்ளுங்கள். அந்த நன்மையை குறித்து பிறருக்கு சாட்சியாக நாம் இருக்கிறோமா? அந்த நன்மையை குறித்து இறைவன் நமக்கு இந்த நன்மையை செய்தார், இறைவன் என்னை கைவிட்டு விடவில்லை, இறைவன் எனக்கு உதவி செய்தார், இறைவன் என்னோடு துணையாக இருந்தார் என பார்க்கிற நபர்களையெல்லாம் பார்த்து நான் சாட்சியாக இருக்கிறேன், இறைவன் என்னை அன்பு செய்கிறார், இறைவன் எனக்கு துணையாக இருந்தார் என்பதை வெளிக்காட்டுகிற, அதாவது மாபெரும் சபையின் முன்பாக உம்மை குறித்து நான் அறிவித்தேன் என்கிற இந்த இறைவசனங்கள் வழியாக, சொற்கள் வழியாக இறைவனுக்கு நன்றி செலுத்த இந்த திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு அழைப்பு கொடுக்கிறார். நாம் வாழ்கிற வாழ்க்கையிலே நாம் இறைவனுக்கு உண்மையாகவே நன்றி சொல்ல வேண்டும் என சொன்னால் இந்த இரண்டு வழியாகவும் இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். குறிப்பாக நம்முடைய செயல்களின் வழியாக இறைவனுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். இன்னும் சிறப்பாக இந்த இறைவசனத்தை குறித்து நாம் பார்க்கிற பொழுது 8வது இறைவசனம் அழகாக சொல்கிறது, உமது திருவுளம் நிறைவேற்றுவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய மகிழ்ச்சி எதில் அடங்கியிருக்கிறது? பெரும்பாலும் நம்முடைய மகிழ்ச்சி எல்லாம் நம்முடைய திருவுளங்களை நிறைவேற்றுவதிலேயே அடங்கியிருக்கிறது. ஆனால் திருப்பாடல் ஆசிரியர் சொல்கிறார் பாருங்களேன், இறைவனுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதில் அவருடைய மகிழ்ச்சி அடங்கியிருக்கிறது. அப்போது நம்முடைய மகிழ்ச்சியும் கூட இறைவனுடைய திருவுளம் என்ன என அறிந்து கொண்டு அதை செய்வதிலே நம்முடைய மகிழ்ச்சி அடங்கியிருக்க வேண்டும். இன்று சிறப்பாக அன்னை மரியாவினுடைய ஒரு முக்கியமான விழாவை நாம் கொண்டாடுகிறோம். கிறிஸ்து பிறப்பினுடைய அறிவிப்பை கொண்டாடக்கூடிய இந்த தருணத்திலே அன்னை மரியாவுக்கு மிகவும் பொருந்தி போகக்கூடிய ஒரு திருப்பாடலாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால், ஆண்டவர் சொன்ன வார்த்தையை கேட்டு ஆண்டவருடைய திருவுளத்தை நிறைவேற்ற இதோ வருகின்றேன் என சொல்லி அன்னை மரியாள் இறைவனுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதற்காக தம்மை கையளித்தார். 9 முதல் 10 வரை இருக்கக்கூடிய இறைவசனங்கள் சொல்வதைப் போல வார்த்தையினால் இதோ ஆண்டவர் எனக்கு நன்மை செய்தார் என அன்னை மரியாள் பாடல் பாடி இறைவனுக்கு நன்றி சொன்னார். இன்றைய நாள் நாம் அன்னை மரியாவைப் போல செயல்களாலும் சொல்லாலும் நன்மை செய்ய வேண்டும் என்பதை இந்த திருப்பாடலும் கூட நமக்கு எடுத்துச் சொல்வதை உணர முடிகிறது. பிரியமானவர்களே, நீங்களும் நானும் எப்படிப்பட்ட நன்றி சொல்லக்கூடிய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? இறைவன் செய்யக்கூடிய நன்மையை உணர்ந்தவர்களாக, இறைவனுக்கு உண்மையாகவே இறைவனுடைய கட்டளைகளை கடைபிடிக்கக்கூடியவர்களாக, இறைவனுக்கு நம்முடைய சொற்களாலும் செயல்களாலும் நன்றி சொல்லக்கூடியவர்களாக நாம் வாழ்கிறோமா என நாம் சிந்தித்து பார்ப்போம். இறைவன் செய்த நன்மைகளை ஒருபோதும் நான் மறவேன், அதற்காக மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து இறைவனை புகழ்ந்தேத்துவேன் என்கிற இறைவசனம் சொல்லுவதைப் போலவே நாமும் இறைவனை புகழ்ந்து பாடி துதித்து நம்முடைய வார்த்தையாலும் வாழ்க்கையாலும் இறைவனுக்கு நன்றி செலுத்த முயற்சிப்போம். ஜெபிப்போமா? எங்களை இந்நாளும் காத்து வழி நடத்தி வருகிற அன்பு தெய்வமே இறைவா, அன்னை மரியாள் உமக்காக தம்மையே முழுவதுமாக கையளித்து இதோ இயேசு பிறக்கப் போகிறார் என்கிற செய்தியை கேட்டவுடனேயே தன்னை முழுவதுமாக உமக்கு அர்ப்பணித்து நன்றி சொன்னார். சொற்களாலும் செயலாலும் தன்னுடைய வாழ்க்கையே உமக்காக அர்ப்பணித்து நன்றி சொன்னார். அவரைப் போலவே, குறிப்பாக இந்த திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுவதைப் போலவே, எங்களுடைய செயல்களினால் உமக்கு உகந்த பலியாக மாறி உமக்கு ஏற்ற பலியாக உம்முடைய திருச்சட்டத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக நாங்கள் மாறி உமக்கு நன்றி செலுத்தவும், நாங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை இந்த உலக மக்கள் அனைவரும் அறிந்து கொள்ளும் வண்ணம் சொற்களால் நாங்கள் சாட்சியம் பகரவும் எங்களுக்கு தேவையான அருள் வரங்களை தாரும் என ஜெபிக்கிறோம். ஆமென்.